நீலகிரி மாவட்டம் கூடலூரில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சித் தலைவர் அருணா ஆகியோர் கலந்து கொண்டு கூடலூர் மங்குழி பகுதியில் ரூபாய் 1,13,00,000 மதிப்பிலான பாலம் கட்டி நிறைவடைந்த நிலையில் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து கூடலூர் நர்த்தகி திருமண மண்டபத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் பயனாளிகளுக்கு பட்டா மற்றும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா பயனாளிகளுக்கு வழங்கினார்கள்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
ஆணைக்கிணங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் முன்னாள் முதலமைச்சர் முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் விழாக்கள் சிறப்பாக மிதிவண்டிகளை வழங்க இங்கு நமது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த நல்ல விழாவில் பல்வேறு அரசு துறை அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள்
வழங்கும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்க உள்ள மாண்புமிகு மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மேலும் இங்கே டவுன் பஞ்சாயத்து ஓவேலி மற்றும் தேவர்சோலை பஞ்சாயத்து நகர ஒன்றிய தலைவர் அவர்களே மற்றும்
அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்
சுப்பிரமணி.
அம்மா இங்க பாருமா.
அடுத்து திருமதி சரசு, கணவர் பெயர் சந்திரன். அடுத்து திருமதி லீலா கேட்டன்.
அம்மா இப்படி திரும்புமா. அம்மா இங்க பாருங்க.
திருமதி பாலா, கணவர் பெயர் கிட்டன். அடுத்து திருமதி பழனியம்மாள். அடுத்து திருமதி சசிகலா. அடுத்து திரு கோவிந்தசாமி. திருமதி சுலேகா.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.